இன்றைய மன்னா. அநியாயமாக எடுத்துக்கொள்ளப்பட்டதை திருப்பிச் செலுத்துதல். வேத வசனங்கள். லேவியராகமம் ஆறு நான்கு. அவன் செய்த பாவத்தினாலே குற்றவாளியானபடியால் தான் பலாத்காரமாய் பறித்துக்கொண்டதையும் இடுக்கண் செய்து பெற்றுக்கொண்டதையும் தன் வசத்திலே ஒப்புவிக்கப்பட்டதையும் காணாமற்போயிருந்து தான் கண்டெடுத்ததையும். லேவியராகமம் ஆறு ஐந்து. பொய்யாணையிட்டுச் சம்பாதித்த பொருளையும் திரும்பக் கொடுக்கக்கடவன், அந்த முதலை கொடுக்கிறதுமல்லாமல் அதினோடு ஐந்தில் ஒரு பங்கு அதிகமாகவும் கூட்டி அதைத் தான் குற்றநிவாரணபலியை இடும் நாளில் அதற்குரியவனுக்குக் கொடுத்துவிட்டு. ஊழியத்தின் வார்த்தைகள். நமது வாழ்க்கை முறை நீதியானதாக இருக்க வேண்டும், மேலும் நமது மனசாட்சி தேவனுக்கு முன்பாக குற்றமற்றதாக இருக்க வேண்டும். திருப்பிச் செலுத்துதல் என்ற வார்த்தை மேலே உள்ள வசனங்கள் நான்கு மற்றும் ஐந்து ஆல் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது, மிகவும் முக்கியமானது. குற்ற நிவாரண பலிக்கு இரண்டு அம்சங்கள் உள்ளன. ஒருபுறம் தேவனுக்கு முன்பாக சாந்தப்படுத்துதல் தேவை. மறுபுறம் எடுத்துக்கொள்ளப்பட்டதை மனிதனிடம் திருப்பிச் செலுத்த வேண்டிய அவசியம் உள்ளது. தேவனுக்கு முன்பாக சாந்தப்படுத்துதலே போதுமானது என்று நினைக்காதீர்கள். எடுத்துக்கொள்ளப்பட்டதையும் மனிதனிடம் திருப்பிச் செலுத்த வேண்டும். நீங்கள் அதை திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் ஏதோ ஒன்று குறைவுபடுகிறது. லேவியராகமம் ஐந்து இல் உள்ள குற்றநிவாரண பலி மக்களுக்கு எதிரான பொருள்ரீதியான மீறுதல்களை உள்ளடக்காத பாவங்களை கையாள்கிறது. நிச்சயமாக அந்த விஷயத்தில் எதையும் திருப்பிச் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஆறாம் அதிகாரத்தில் பேசப்படும் பாவங்கள் பொருள்ரீதியான இழப்பை உள்ளடக்கியது. இந்த விஷயத்தில் ஒருவர் ஏதாவது ஒன்றை திருப்பிச் செலுத்த வேண்டும். பலியின் மூலம் உள்ள சாந்தப்படுத்துதல் போதுமானதாக இல்லை. ஒருவர் எடுத்ததை இன்னும் திருப்பிச் செலுத்த வேண்டியிருந்தது. அதனால் தான் வசனம் நான்கு அவன் செய்த பாவத்தினாலே குற்றவாளியானபடியால் தான் கொள்ளையடித்து எடுத்துக்கொண்டதை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று கூறுகிறது. பாவகரமான வழிகளில் பெறப்பட்ட அனைத்தும் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும். ஒருவன் கொள்ளையடித்து எடுத்ததை, மிரட்டி பணம் பறித்து ஆதாயமாக்கியதை, தன்னிடம் வைப்பாக கொடுக்கப்பட்டதை, கண்டுபிடிக்கப்பட்ட எதையும், பொய்யாக சத்தியம் செய்யப்பட்ட எதையும் திருப்பிச் செலுத்த வேண்டும். இவை அனைத்தும் திருப்பிச் செலுத்தப்பட வேண்டும். ஆமேன். நாளை தொடரும்.